வாங்க இன்றைக்கி chicken biryani செய்யலாம், எப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறோங்க. ஒரு மூணு ஸ்பூனு நெய். அது நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் அதுக்கு தாளிக்கிறதுக்கு வந்து மூணு பிரியாணி இலை, ரெண்டு பட்டை, ஒரு ஸ்பூனு சோம்பு, நாலு கிராம்பு எல்லாம் எடுத்துக்கலாம். அதை நல்லா சேர்த்து பொ நல்லா பொரிய விடுங்க. நல்லா டப்பு டப்புன்னு வெடிக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து ரெண்டு பச்சை மிளகா, காரத்துக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். ஆறு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா மெல்லிசாக நறுக்கி போட்டுக்கோங்க. நல்லா அது ப்ரௌன் கலர் வரணும். அதுக்காக உப்பு போட்டுக்கிறோம், நல்லா வதங்குறதுக்காக. இப்போ நல்லா வதங்கிருச்சு, ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து மூணு ஸ்பூன் எடுத்து போட்டுக்கலாம். நல்லா அது வந்து ஒட்டாமல் நல்லா வதக்கி விட்றணும். நல்லா அது வாசனை போகிற அளவுக்கு, இஞ்சி பூண்டு வாசனையே வரக்கூடாது, அந்த அளவுக்கு வதக்கி விட்ருங்க. வதங்கினதுக்கப்புறம் மூணு பெரிய சைஸ் தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதை நல்லா வதக்கி விட்றலாம். நல்லா தக்காளி வதங்கினதுக்கப்புறம் புதினா கொத்தமல்லி, புதினா ஒரு கைப்பிடி, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி, அதை வந்து நான் மிக்சியில் அரைச்சிருக்கேன். நீங்கள் வேணால் அரைக்காமல் கூட அதை சேர்த்துக்கலாம். நாங்கள் அரைச்சி சேர்த்துருக்கோம். குழந்தைங்களுக்கு வந்து அது இருக்க தெரியாது, ஏன்னா அதை ஒதுக்கிடுவாங்க அதை பார்த்தாங்கன்னா. அதனால் அரைச்சி சேர்த்துருக்கேன். அரைச்சி சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அதை நல்லா சே வதக்கி விட்ருங்க. அதை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்ருங்க. இதுக்கப்புறம் நாலு ஸ்பூனு தயிர், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. தயிர் இருக்கிறதே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு வதக்கி விட்றணும்.
வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை கிலோ சிக்கன் கழுவி மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கோம். அந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். இல்லை சிக்கன் வந்து பிரியாணிக்கு பெரிய சைஸாக இருக்கணும். நல்லா எல்லா சிக்கன் சேர்த்தாச்சு. அடுத்ததை நல்லா கிண்டி விட்டுறலாம். அதுக்கு வந்து மசாலா தூள் இப்போ சேர்க்கணும். நான் கடையில் தான் வாங்கினேன் பிரியாணி மசாலா தூள். அதை நாலு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. அடுத்து காஷ்மீரி மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூனு. கலருக்காக காஷ்மீரி மிளகாய் தூள் எடுத்துக்கிறோம். அதை நல்லா சேர்த்து வதக்கி விட்டுடலாம். சிக்கனில் எல்லா பக்கமும் படுற மாதிரி. இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இப்போ நல்லா வெந்துருச்சு சிக்கனு. இப்போ பாருங்கள், முக்கால்வாசி நல்லா வெந்துருச்சு. இதுக்கப்புறம் அரை லெமன் நறுக்கி விதையை எடுத்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். அந்த லெமனை வந்து கலந்துக்கிட்டலாம். இது வந்து சிக்கன் வந்து உடையாமல் வரும், அதனால சேர்த்துக்கிறோம். அதை நல்லா சேர்த்து கிண்டி விட்டு இப்போ அடுத்து வந்து தண்ணி கலந்துக்கலாம். நான் ஒரு கப் பாசுமதி அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி. நான் நாலு கப் அரிசி எடுத்திருக்கேன், அதனால் அஞ்சரை கப் தண்ணி ஊற்றிக்கலாம். அது தண்ணி ஊற்றி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த இப்போ வந்து தண்ணி உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்து கழுவி வச்சுருக்க அரிசியை வந்து சேர்த்துக்கிடுவோம். நான் அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன், தண்ணி இல்லாமல். அந்த அரிசியை சேர்த்துக்கலாம். எல்லா அரிசியும் சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் நல்லா அரிசி உடையாமல் அடியிலேருந்து லேசாக மேலாப்பில் கிண்டி விடுங்க.
கிண்டி விட்டு லேசாக கொதி வரவும் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஒருக்கா வேணால் உப்பு பார்த்துக்கிறோங்க, கரெக்டாக இருக்கானோ, அப்புறம் போட முடியாது. உப்பு அதிகமாக போட்டுறாதீங்க. இப்போ கொதி வந்துருச்சு. இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் மூடி வைக்கலாம். மூடி ஒரு ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.